Hello,
So ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு.
Zeetamil புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக
உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களுடைய நியூ சான்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஒன்னாக இசையை கொண்டாடலாம்.
welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் பலாலி ஏர்போர்ட்லாம் வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்டா, இந்தியா பிரபலங்கள், அதாவது Saregamapa லாஸ்ட் சீசனில் பங்கு பெற்ற பாடகர்களும் மற்றது அர்ச்சனா அவர்களும் தான் இங்கே வர போகிறாங்க. அதாவது யாழ்ப்பாணத்தில் பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அதுக்கு தான் இவங்க எல்லாம் வந்து வந்து நிற்கிறாங்க. இப்போ அதைத்தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்களோட டூ கே சிலோன்ஸ் எனக்கு முதத்திரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இசைச்சங்கமம் ப்ரோக்ராம் வந்து எங்கே நடக்க போகணும்னு சொன்னால், எங்களுடைய Zeetamil புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக பாடின நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைன்ற ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எங்களோட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணம் பப்ளிக் லைப்ரரி எங்களோட பொது நூலகத்துக்கு பக்கத்தில் உள்ள பெரிய மண்டபத்தில் நடக்க, அதாவது திறந்த வெளி அரங்கில் நடக்க போகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு இன்றைக்கு எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து நிற்கணும். அந்த ஆர்டிஸ்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு எங்களோட தம்பி மேர் டியூட்டி பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கணும். ஸோ சந்தோஷம் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு சேர்ந்து வந்ததுக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வாரம் ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஆறு மணிக்கு வெகு விமர்சையாக நடக்க இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய ஆட்கள், உங்களை ஏழுமான ஆட்கள் எல்லாம் அந்த கட்டாயம் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பார்க்கணும். நாங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்ன்றது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு எங்களோட மிக பிஸியான லைஃபுக்குள்ள ஒரு சரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஒரு ஓய்வு தேவைப்படும். ஸோ அதுக்காக இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பெருமையோடு வழங்குறோம். என்ன கலைஞர்கள் வரினம், எங்களோட யூடியூபர்ஸ், எங்களோட யூடியூப்ல எல்லாம் யார் யார் வரினம், என்னென்ன வரினோட உங்களை தொடர்ச்சியாக வீடியோவில் போடுவினோம். சிறு கலைஞர்கள் எட்டு பேரும், மற்ற ஆர்டிஸ்ட் Zeetamil புகழ் தொகுப்பாளினி அர்ஜுனா வாரா. ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் எங்களை பார்க்கலாம். அவன் என்னென்ன கலைஞர் வரினம்ன்றது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக உங்களை வீடியோ பண்ணினோம். தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
யூடியூபர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணி நம்ம பெறவைக்காக இன்னும் பெறையில
வாங்கய்யா, வாங்கய்யா, எல்லாரும் வாங்கய்யா.
பாடகர்கள் எல்லாரும் வந்தோன்றிக்கணும்.
அவர்களுக்குரிய வரவேற்பு வந்து இங்கே கொடுக்கப்படுது. இதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் யூடியூப்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. Zeetamil ப்ரோக்ராம் பார்க்க சிலோன் தெரிஞ்சிருக்கும்.
ஹலோ.
கொஞ்சம் பின்ன வாங்க. நீங்க பின்னுக்குள்ளாகல எடுங்க. நீங்க கொஞ்சம் விட்டு விலகி விட்டா தான்
இது ஒரு விளக்கங்க, அங்கே ஒன்று தட்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சம். சரி சரி சரி.
அர்ச்சனா அவர்களும் வராங்க.
Hello,
Hi madam.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே? பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம். ரமணி பாட்டி இந்த காலகட்டம்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களுடைய லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே Saregamapa. நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இவ்வளவு கிட்ட வச்சா மூக்கு இடிக்காதா? Thank you thank you.
சேட்டை வைங்க, சேட்டை வைங்க, சேட்டை வைங்க.
இல்ல, பசங்க கூட இருந்தா தெரியும். போலாமாங்க? ஓபன் பண்ணு. அவங்கள
ஸ்ரீமதி, சாரி ஸ்ரீமதி, ஓபன் பண்ணுங்க.
அவங்க தெரியல, நான் வரேன். நீங்க கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நம்ம ஹெல்ப் பண்றேன்.
Archana ma'am. Archana ma'am, you can join on that way.
I know with the kids. I'll be more comfortable. Thank you.
ஆ.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க.
சரி அண்ணா, மூணு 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 உள்ள எடுக்கிறாது.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க. ரெண்டு வரி படி, ரெண்டு வரி படிங்க, ரெண்டு வரி படிங்க. நீங்க அவனோட அம்மாவா? அம்மாவா? படிங்க படிங்க, நீ படிங்க.
Okay, thank you,
Thank you.
வழியில இருக்கா.
ஆஹா.
Okay, okay, thank you, thank you,
Thank you, thank you all.
Thank you, thank you, thank you.
Bye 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 bye. எங்க காணையில ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாரும் வந்துட்டு ரெண்டு மூணு பேர் பாட்டுகளும் பாடி காட்டினவ. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நேரில் இருக்க நல்லா இருந்த.
ஓகே,
மற்றது பேண்டும் வந்திருக்கு.
இது முதல் முறையாக வாரு நம்ம.
வாங்க முதல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தவ.
வாங்க.
மற்ற பேண்ட்
பின்னணி இசையும் Zeetamil குழுமமா?
ஆமா ஆமா, சதீஷ் பேண்ட்.
பேக்ரவுண்ட் எல்லாம் ஃபுல்லாக வாங்க தமிழ்.
நல்லா இருக்குமா? நான் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக வருவோமா?
Okay okay,
thank you.
முப்பது பேரண்ட்ஸோட.
Okay okay.
சரி அண்ணா, ஓகே ஓகே, நன்றி.
ஓகே, இப்போ வேலையெல்லாம் போயிட்டீங்க வேணே.
எல்லாரும் போட்டினோம்.
ம்
உண்மையாகவே அவங்கள பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம். என்ன
சந்தோஷம் வேணே இவ்வளோ நேரில் கண்டது. ஃபஸ்ட் டைம் தான் நாங்களும் காண்றோம்.
நேரில் கண்டது
ஆனால் அர்ச்சனா ஏற்கனவே யாழ்ப்பாணம் வந்திருக்காவாமா. அதில்
வந்திருக்கான். ஆனால் அவன் என்னன்னு சொல்கிறேன், ஒரு முஸ்பாத்தியாக கதைச்சிருந்தான். என்ன
அவ நல்ல அந்த டிவியில் பார்க்குற மாதிரி ரியலாகவே இருக்கிறா.
ரியலாக இருக்கிறான். நாளைக்கு இன்னுமே உங்களுக்காக முஸ்பாத்தி பண்ணுறதுக்காக யாழ்ப்பாணத்தில் அவங்க நாங்களும் சந்திக்க போகிறோம்.
அந்த இசை நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி நடக்க போது அதையும் முடிஞ்சால் காணையோட காட்ட முடிஞ்சால் காட்டிக்கொள்கிறேன். அதே மாதிரி எங்களோட டூ கே Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்ன
வைங்க, நீங்களும் அந்த இசை நிகழ்ச்சிக்கு வாங்க. உண்மையாகவே டிக்கெட் தான் என்றாலும் கொடுத்து பார்க்குறதுக்கு பிரியோசனம் தான் நாங்கள் சொல்லுவோம்.
டிக்கெட் தானோ?
வேணாம்,
ஓ மேண்டா, இவ்வளோ பாடகர்களை நேரில் பாடுறதுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுக்கும். டிவியில் பா என்ன தான் பார்த்தாலும் நேரில் பார்க்க ஒரு வித்தியாசமான சந்தோஷமாக இருக்கும்.
நாங்களும் அங்கே போக போகிறோம், நீங்களும் அங்கே வாங்க.
ம்
உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். என்ன சரி, இன்னும் ஒரு வீடியோவில் நாங்களும் உங்களை சந்தி.
ம் இன்னொரு வீடியோ வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கோம். Okay, bye.